ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் ஏழரை சனியின் பிடியில் சிக்கியிருக்கும் மீனராசியை பற்றி பார்க்க போகிறோம். மீனராசிக்கான பலன்கள். இந்த பதிவானது மீனராசிக்கான பலன்கள். குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கிலம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த 2025ஆம் ஆண்டு முதல் கிரக பெயர்ச்சி பலன்களில் சனி பெயர்ச்சி முதல் சனி பெயர்ச்சி பலன்கள். ஏழரை சனி என்பது இரண்டரை இரண்டரை ஆண்டு காலமாக ஏழரை சனி மூன்று பிரிவுகளாக வருகிறது. முதல் ஏழரை சனி முடிந்து இரண்டாவது ஏழரை சனி ஜென்ம சனியாக வருகிறது மீனராசிக்காரர்களுக்கு. அவ்வாறு ஜென்ம சனியாக வருகின்ற மீனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டரை வருடங்கள் 2025, 26, 27 எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு மட்டுமல்ல, 2027 வரை எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். முதலில் கிரகநிலையை தெரிந்து கொள்வோம். ஜென்மராசியில் மீன் ராசியில் சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று கும்பராசியிலிருந்து சனி பெயர்ச்சி அடைந்து மீனராசிக்கு வருகிறார். அவ்விடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய 5 கிரகங்களுடன் போய் இணைகிறார் சனி பகவான். சனி பகவான் முதல் முதலில் போய் நுழைய போகின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்து உத்திரட்டாதி, அடுத்து ரேவதி. 9 பாதங்களை கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் பாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைகிறார் சனி பகவான். இவ்வாறாக அவருடைய ஜென்ம சனி பலன்களை கொடுக்கவிருக்கிறார். சரி, என்ன செய்வாங்க சார், எப்படி இருக்கும்? கடந்த 2.5 ஆண்டுகளாகவே நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள், சில விஷயங்களில் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தற்போது என்று. சனி என்பவன் மீனராசிக்கு விரையாதிபதி, லாபாதிபதி. பாதி நல்லவர், பாதி கெட்டவர். மனிதன் பாதி மிருகம் பாதி இரண்டும் செய்த கலவை நான் மாதிரி சனி பகவானை பொறுத்தவரையில் மீனராசிக்காரர்களுக்கு 50% சுபர், 50% அசுபர்.
என்றைக்குமே ஆதிபத்தியம்தான் முக்கியமாக வேலை செய்யும். காலபுருஷ தத்துவப்படி மேஷராசியிலிருந்து எண்ணப்படுகின்ற 12ஆம் ராசி மீனராசி, விரயஸ்தானம். காலபுருஷ தத்துவப்படி விரயஸ்தானம் ராசி மீனராசி. அந்த மீனராசிக்கு விரயஸ்தானம் சனி பகவான், விரயஸ்தானாதிபதி சனி பகவான். அந்த விரயஸ்தானாதிபதி காலபுருஷ தத்துவப்படி விரயஸ்தானத்திற்கு ஜென்மத்தில் வருகிறார். எவ்வாறு இருக்கும் நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த சனி பெயர்ச்சியை மட்டும் நான் கூறிக்கொள்வது என்னவென்றால் 3 விதமாக பிரித்து கொள்ளலாம். 2.5 வருடங்கள் அந்த மீனராசியில் கோலோற்றக்கூடிய சனி பகவான் 3 நட்சத்திரங்களான பூரட்டாதி 1 பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதம் இவ்வாறாக கடந்து செல்லப் போகிறார் இந்த 2.5 வருடங்களில். எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த 3 நட்சத்திரங்களுக்கு தனித்தனியான பலன்களை கூறப்போகிறேன். முதலில் சனி பகவான் நுழைவது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு. அவர்களுக்கு இந்த 2025 முதல் 27 வரை எவ்வாறு இருக்கும்? உங்களுக்கு தெரியும், பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவுடைய ஆதிபத்தியத்தை கொண்ட நட்சத்திரம். இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். பூரட்டாதி நட்சத்திரம் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்கள் இந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்து கிட்டத்தட்ட 50% தப்பித்துக் கொள்வார்கள். 50% சுபத்தன்மைகள் நடக்கும், 50% அசுபத்தன்மைகள் நடக்கும். கூட்டி பார்த்தா நில் பேலன்ஸ் இருக்கும். இப்போ எப்படி இருக்காங்களோ அப்படி இருப்பாங்க. ஆனால் சோதனைகள் தொடரும், பிரச்சனைகள் தொடரும், அனைத்தும் தொடரும். ஆனால் தாங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். என்ன சார் காரணம், ஏன் அப்படி சொல்கிறீங்க? பூரட்டாதி நட்சத்திரம் என்ன உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நட்சத்திரமா? எனக்கு வேண்டப்பட்ட நட்சத்திரம் கிடையாது. குரு பகவானுக்கு வேண்டப்பட்ட நட்சத்திரம். குரு பகவானின் சாரம் பெற்ற நட்சத்திரம் பூரட்டாதி. அந்த மீனராசி குரு பகவானின் வீடு. அதே வேளையில் சனி பெயர்ச்சி நடந்து அடுத்த மாதம் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து கடந்து 4ஆம் இடமான மீனராசிக்கு 4ஆம் இடமான மிதுனராசியில் போய் அமரப்போகிறார். சுகஸ்தானத்தில் அமரப்போகிறார் குரு பகவான். அது மிகப்பெரிய பலம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே வேளையில் தன்னுடைய 9ஆம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறார். சுப விரயங்கள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் இருக்கும். சுப விரயங்கள்லாம் என்ன? செலவுகள் கடுமையாக இருக்கும்.
50 ரூபா வருது, 100 ரூபா வருதுன்னா எல்லாமே செலவாயிரும், பேலன்ஸ் இருக்காது. ஆனால் வருமானம் வரும், செலவாகும், வருமானம் வரும், செலவாகும், வருமானம் வரும், செலவாகும், இவ்வாறாக கடந்து போகும். சரி சார், சேமிக்க முடியாதா? ஒரு சொத்து சுகம் வாங்க முடியாதா? ஒரு வீடு கட்ட முடியாதா? ஒரு தொழில் செய்ய முடியாதா? அல்லது ஒரு தொழிலை முன்னேற்ற முடியாதா? புது தொழில் தொடங்க முடியாதா? லாபம் சம்பாதிக்க முடியாதா? வெளிநாடு போக முடியாதா? அல்லது வெளியூர் போக முடியாதா? இப்படி பல கேள்விகள் இருக்கும். யாருக்கு? பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி என்பர்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. இப்போது ஒரு காலத்தில் இந்த குரோர்பதி நிகழ்ச்சின்னு ஒன்று வந்தது. அதில் 4 ஆன்சர் சொல்லி ஒரு ஆன்சர் சொன்னோடனே சொல்லி முடித்த பிறகு கரெக்டாக தான் இருக்கும். வேணுன்ட்டே கேட்பாங்க, your confident, are you confident அப்படின்னு கேட்பாங்க. எஸ் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொன்ன பிறகு தான் பட்டன் அழுத்துவாங்க. அதுபோல் இந்த சனி பகவானாகப்பட்டவர் உங்களை அடிக்கடி கேட்பார், are you confident? அவர் கெடுதல் செய்ய போகிறாரா நன்மை செய்ய போகிறாரா உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்களா? Are you confident, are you confident? குருவோட விஷயம் எப்படி தெரியுமா? சோதனை செய்வது சனி பகவானுடைய வேலை. குருவோட வேலை என்ன தெரியுமா? தனக்கெல்லாம் தெரியும், தான் சொல்கிறது ரைட்டுன்னு சொல்லுவார். அந்த குணத்தை பெற்றவர்கள் நீங்கள். கான்ஃபிடென்ட், எஸ் ஐ ஆம் கான்ஃபிடென்ட்னு சொல்லணும் வாழ்க்கையில். இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அதாவது என்ன சொல்ல வருகிறேன் என்றால், 100% பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த 2.5 வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நம்பிக்கை இழக்கக்கூடாது, அகங்காரம் கூடாது, ஆணவம் கூடாது, தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். ஆனால் தான் என்று கர்வம் இருக்கக்கூடாது. அவற்றை எங்காவது காட்டினீர்களானால் முடிஞ்சு போச்சு, உங்கள் ஜோலி முடிஞ்சிடும். அடக்கம் வேண்டும், ஆணவம் இருக்கக்கூடாது, பணிவு வேண்டும், தைரியம் வேண்டும். தன்னம்பிக்கைன்ற பேரில் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, அதுக்கு பேர் தன்னம்பிக்கை இல்லை, ஆணவம். இவற்றையெல்லாம் சனி பகவானிடம் செலுத்தினீர்களானால் குரு பகவானின் பலனை, குரு பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பலனை நீங்கள் பரிபூர்ணமாக பெற்றுவிடுவீர்கள். அதே வேளையில் குரு பகவான் மட்டும் சும்மா இல்லை, உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குரு என்ன பண்ணுவார்? வருமானத்தை கொடுப்பார், ஒரு பக்கம் செலவை கொடுப்பார், அதோடு போயிடும். இல்லை இல்லை நான் நீ 100 ரூபா கொடுத்தா நான் 1000 ரூபா சம்பாதிப்பேன் அப்படின்னு போனீங்கன்னா அடி வாங்கிடுவீங்க.
ஆக மொத்தத்தில் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், புது தொழில் ஆரம்பிக்க வேண்டாம், புது விஷயங்களில் தலையிட வேண்டாம், தங்களுடைய வேலையை கவனமாக செய்து கொள்ளுங்கள். இந்த 2.5 வருடங்களில் தங்களுடைய குடும்ப பணி, குடும்பம்தான் தன்னுடைய உயிர் என்று நினைத்து குடும்பத்திற்காக உழைத்தீர்களானால் நீங்கள் எந்த வகையிலும் டேமேஜ் ஆக மாட்டீங்க. அதற்கேற்றாற்போல் உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். அதாவது எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்கள் எந்த வகையிலும் திசை திருப்பக்கூடாது. உழைப்பே உறுதுணை, உழைப்பே உயர்வுக்கு வழி என்ற ஃபார்முலா ஃபாலோ பண்ணி தன்னுடைய கடமை, தன்னுடைய வேலை, தன்னுடைய உழைப்பு என்று போட்டுக்கொண்டே இருந்தீர்களானால் உழைப்புக்கேற்ற பலனை தருவார் கண்டிப்பாக சனி பகவான். ஆனால் உழைக்காமல் ஏச்சு பிழைக்கணும்னு நினச்சிங்கன்னா அடி வாங்கிடுவீங்க. பிறரை ஏமாற்றி பிழைக்கணும்னு நினச்சிங்கன்னா அடி வாங்கிடுவீங்க. பிறரை சீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீட்டிங் ஆயிடுவீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. சனி பகவான் என்பவர் it's a lord of justice, நீதிக்கு அரசர் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் ஜென்மராசியில் வரும்போது உங்களை சோதிப்பார், நிறைய சோதிப்பார். அதில் கண்டிப்பாக சோதனையிலிருந்து அவர் யாராலும் தப்ப முடியாது. ஆனால் அந்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, இப்போ நடந்துட்டுருக்கிற குரு பெயர்ச்சி, நடக்கப் போகின்ற குரு பெயர்ச்சி 4ஆம் இடத்துக்கு செல்கிறார், சுகஸ்தானத்திற்கு. அங்கிருந்து அவருடைய பார்வையை 9ஆம் பார்வையாக விரயஸ்தானத்துக்கு கொடுப்பது ஒரு நல்ல விஷயம், தப்பு கிடையாது. விரயஸ்தானத்தை குரு பார்வை பார்க்கும்போது என்ன நடக்கும்? கடன் வாங்க மாட்டீங்க, சம்பாதிப்பீங்க, செலவு பண்ணுவீங்க, சம்பாதிப்பீங்க, செலவு பண்ணுவீங்க. 10 ரூபா வரும், 1 லட்ச ரூபா வரும், 1 லட்ச ரூபாயும் செலவாயிரும். ஆனால் சுப விரயங்கள் நடக்கும். சரி சார், என்ன சார் சுப விரயம்? நானே சொல்கிறேன், இப்போவே சொல்கிறேன். நீங்கள் பேங்க் பேலன்ஸ் ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க. தயவு செய்து ஏழரை சனி வருவதற்குள் அந்த 10 லட்ச ரூபாய் எடுத்து ஏதாவது இடமோ வீடோ வாங்கி போட்டுருங்க. அல்லது உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணணுன்னு பெண்டிங்கில் இருக்காங்க, வரன் பார்த்துட்ருக்கீங்க, அந்த 10 லட்ச ரூபா எடுத்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருங்க. இல்லையா உங்கள் பொண்ணு நான் வந்து வெளிநாடு போய் படிக்கணும், மெடிக்கல் படிக்கணும், பிலிப்பைன்ஸ் போய் படிக்கணும், மலேசியா போய் படிக்கணும், போய் பண்ணிவிடுங்க. அந்த பொண்ணை செலவு பண்ணி 10 லட்ச ரூபா கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. இப்படி சுப செலவுகள் செய்து விடுங்கள். இல்லை என்றால் வேறு விதமாக போய் அது நஷ்டமாயிரும். அவ்வளோதான் நான் சொல்லிக்கொள்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்கள், உடல்நலம் அக்கறையுடன் இருங்கள், கவனத்துடன் செயல்படுங்கள்.
கணவனாக இருந்தால் மனைவிதான், மனைவியாக இருந்தால் கணவதான் என்று வாழ்ந்து வாருங்கள். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்கக்கூடாது. குடும்பத்தில் கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்தை போற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது மிக மிக முக்கியம். புரிந்து கொள்ளுங்கள். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசி அன்பர்கள். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதத்தை கொண்ட மீனராசி அன்பர்கள் என்ன செய்ய வேண்டும்? இவங்க தான் ரொம்ப செய்யணும். இல்லாட்டி அவர் செஞ்சிருவார் உங்களை. யார்? சனி பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதத்தை கொண்ட மீனராசி அன்பர்களை பார்த்து நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்கள் தான் அவரை கையெடுத்து கும்பிடணும். சனி பகவானை கையெடுத்து கும்பிட வேண்டும். ஏனென்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம். இத்தனை நாட்கள் நீங்கள் என்ன ஆட்டம் போட்டீங்க, என்ன பாட்டம் போட்டீங்க அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த 2.5 ஆண்டுகளில் நீங்கள் தப்பிக்க முடியாது. இந்த சனி பகவான் ஜென்மத்தில் வருவதால் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களில் பிறந்த மீனராசி அன்பர்கள் எந்த சோதனையிலிருந்தும் நீங்கள் தப்பித்து விட முடியாது. சனி பகவானின் அத்தனை சோதனைகளையும் நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். சென்ற 2.5 வருடத்தில், முதல் 2.5 வருடம் வந்த சனி பகவானுடைய முதல் 2.5 வருடத்தில் தாங்கள் செய்த வினைகள், தாங்கள் செய்த நல்லவை, தாங்கள் செய்த கெட்டவை எதுவாக இருந்தாலும், நல்லவை வந்து நீங்கள் 50% செஞ்சிருக்கீங்கன்னா அந்த நல்லதுக்கு உண்டான பலனை இப்போ அனுபவிப்பீங்க. அந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் ஏதாவது கெடுதலோ பிரச்சனையோ செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தண்டனையை இந்த 2.5 வருஷத்தில் அனுபவிப்பீங்க. எனவே உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்த அன்பர்கள் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த 2.5 வருடங்களும் தங்களுக்கு வருகின்ற சோதனைகளை சாதனையாக மாற்றிக்கொள்வதற்கு ஒரே வழி, எத்தனை அடி கொடுத்தாலும் இவன் தாங்குறான்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் என்ன சோதனைகள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளுங்கள், எதிர்த்து போராடுங்கள், பணிவுடன் இருங்கள், உழைப்பை போடுங்கள். உயர்வுக்கு வருவீர்களோ இல்லையோ, ஆனால் உண்மையாக இருங்கள். அதற்கு தகுந்த பதில் தருவார் சனி பகவான். சரி சார், எங்களுக்கு குரு உதவ மாட்டாரா? நீங்கள் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொன்னீங்களே, அப்போது குரு எங்களுக்கு உதவ மாட்டார்? உதவுவார் கண்டிப்பாக. குரு பகவான் எல்லா மீனராசிக்காரங்களும் உதவுவார், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் சூழ்நிலைகள் அவ்வாறு இல்லை. உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்க்கும்பொழுது சனி பகவான் தான் டாமினண்ட்டாக தெரிறார். 75% சனி பகவானின் வேலை தான் அதிகமாக இருக்கும். 25% மட்டும்தான் குரு பகவானின் அருள் இருக்கும். எனவே அனைத்து விஷயங்களிலும், தங்களுடைய அனைத்து விஷயங்களிலும், அனைத்து செயல்பாட்டிலும் ஒரே ஒரு பாயிண்ட்டு, நியாயமாக இருங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், பஞ்சாயத்துக்கு போகாதீங்க, பிரச்சனைக்கு போகாதீங்க. 2, சுகத்தை தியாகம் செய்யுங்கள். உங்களுடைய இல்லத்தில் தூங்கும்போது கூட ஒரு பாய் போட்டு படுங்க, பெட்டில் படுத்து ஏசி போட்டு படுக்காதீங்க. இது போலலாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 4 எளியவர்களுக்கு உதவி செய்து வாருங்கள். பணிவுடன் இருங்கள், கையெடுத்து கும்பிட கற்றுக்குங்க. அனைத்து மனிதர்களிடமும் பணிவுடன் செயல்படுங்கள். பணிவுடன் பேச்சு, பணிவுடன் தன்மை, இதையெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜென்ம சனியின் சோதனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்கள். சரி சார், கடைசியாக ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் கொண்ட மீனராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? அதாவது சார், ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவங்க ரொம்ப டிப்ளமேட்டிக்காக இருப்பாங்க. ஏற்கனவே அவங்க எனக்கும் யாருக்கும் சம்மந்தம் இல்லை, என் வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இருக்கேன், அப்படி தான் இருப்பாங்க. அவங்க எப்போதுமே தன்னுடைய வேலையில் குறியாக இருப்பார்கள். பிறரை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டார்கள். கர்மமே கண்ணாயினார், அது இவருக்கு தான் பொருந்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு கர்மமே கண்ணாயினார் என்று இருப்பார். சரி சார், அப்புறம் எதுக்கு சார் எங்களை சோதனை பண்ண போகிறாரு சனி பகவான், ஜென்ம சனி? அவர் யாரையும் விட மாட்டார், எல்லாரையுமே சோதிச்சு தான் பார்ப்பார். ரிசல்ட்டு வேறு மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் எக்ஸாமினேஷன் நடந்துகிட்டே இருக்கும். 2.5 வருஷமும் உங்களை எக்ஸாமின் பண்ணிக்கிட்டே இருப்பார். மாதத்துக்கு ஒரு எக்ஸாமினேஷன் வந்துடும். மாதம் மாதம் ஒரு எக்ஸாம் நீங்கள் எழுத வேண்டியதாக இருக்கும். அப்போ என்ன சார் பெருசாக பண்ணிவிடுவார், என்ன சனியை பற்றி ரொம்ப சொல்கிறீங்களே, அவர் இப்படி பண்ணிவிடுவார் அப்படி பண்ண. ஆமாம், 9 கிரகங்களையே மிக தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் தானே. சூரியனுடைய வட்டப்பாதையில் இறுதியாக இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். சுத்தமாக வெளிச்சமே கிடையாதுங்க, இருட்டு தான். சனி கோளில் சுத்தமாக இருட்டு. எனவே தான் அவருக்கு கருப்பு நிறம் வழங்கப்பட்டிருக்கிறது. பறவை காகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அடையாளமாக. இருட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்படியே தடவ வேண்டியது தான். அது போன்ற பிளானட்டு. அதனால்தான் கண்ணை கட்டியிருக்கிறார்கள். சனி பகவானுக்கு கண்ணை கட்டியிருக்கிறார்கள். அதனுடைய அடையாளம் என்னவென்று கேட்டீர்களானால் அவருக்கு இருட்டு.
சனி பகவானின் பலம் அதிகம் பெற்றவர்கள், ஒரு ஜாதகத்தில் இருப்பவர்கள் தனியாக இருக்க விரும்புவார்கள். ஒரு ரூமில் போய் உட்காந்துப்பாங்க, லைட் ஆஃப் பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். சனி பகவான் உச்சம் பெற்றவர்கள், சனி பகவான் ஆட்சி பெற்றவர்கள், சனி பகவானை வலிமையாக பெற்றவர்கள், இப்படிப்பட்ட பழக்கம் இருக்கும். ஏன் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன்னா, ரேவதி நட்சத்திரம் பிறந்த மீனராசி அன்பர்கள், அந்த நட்சத்திரத்தின் சாரம் புதனுடைய சாரம். புதன் 4 7 கூடையவன். உங்களுடைய ராசிக்கு 4 7 கூடையவன் புதன். அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருக்கார் சார். அதாவது காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பயிற்சியாகி உங்களுடைய ராசிக்கு வரும்போது புதன் நீச்சமாக இருக்கார். 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கார். சனி பகவானோட சேர்ந்துருக்காரு. இப்போது பலமாக இருந்து சேர்றது எப்படி? உங்களுடைய நட்சத்திராதிபதி புதன், அவர் நீச்சமாக இருக்கார். சந்திரனும் அங்கே இருக்கார். சுக்கிரன் உச்சமாக இருக்கார். 3 8 கூடியும் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். ஸோ ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது காலபுருஷ தத்துவப்படி பலன் சொன்னால்தான் பொருந்தும். அதெல்லாம் விட்டுட்டு அந்த மாதத்தில் இது மாறுது, அடுத்த வருஷம் இது மாறுது, இந்த வருஷம் இது மாறுது அப்படி சொன்னால் அப்போ சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் என்ன ஆகிறது? யோசித்து பாருங்கள். குரு ஒரு வருஷம்தான் இருப்பார் ஒரு ராசியில், ராகுக்கு எது 1.5 வருஷம் இருப்பார், அவ்வளோதான். மித்த கிரகங்கள் எல்லாம் மாத கணக்கில் தான் இருக்கும் ஒரு ராசியில். அப்போது யார் வலிமையானவர்கள் என்று நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். சனி பகவான் தான் வலிமையானவர். ஒரு ராசியில் 2.5 வருடங்கள் அமர்ந்து கொண்டு உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். யாராக இருந்தாலும், எந்த ராசிக்காரராக இருந்தாலும். அதற்குத்தான் அத்தனை மகத்துவம், மகிமை சனி பெயர்ச்சி பலன்களுக்கு. எனவே புதன் நீச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னா என்ன சார் பலன்? ஒன்றும் சொல்லலையே. நீங்கள் தான் தந்திரசாலியாச்சே. அதாவது ரேவதி நட்சத்திரத்தம் மீனராசியில் பிறந்தவங்க ரொம்ப தந்திரசாலியாக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்களாக இருப்பாங்க, ரொம்ப வெல் பிளான்டு பர்சன்ஸ். ஒரு வருஷத்துக்கு பின்னாடி நடக்க போகிறது இப்போவே பிளான் பண்ணிடுவாங்க. Very very sharp, very very sharp. They are deep thinkers. Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணாதீங்க, அதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஒரே வரியில் சொல்லணுன்னா, நீங்கள் ரொம்ப 6 மாதம் ஒரு வருஷம்லாம் பிளான் பண்ணியெல்லாம் பண்ணிங்கன்னா அதெல்லாம் அப்செட் ஆயிரும். அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதத்துக்கு பிளான் பண்ணுங்கள், நடக்கும்.
அதற்கு ஓரளவு சனி பகவான் துணை புரிவார். குரு பகவான் அதற்கும் துணை புரிவார், பொருளாதார வளத்தை தருவார். அது வந்து ஷார்ட்டாக என்ன சொல்லிக்கொள்கிறேன்னா, ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்த அன்பர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தான் பெரிய அறிவாளி, தான் பெரிய புத்திசாலி, தான் பெரிய படிப்பாளி, நம்மளால் முடியாத விஷயமே கிடையாது உலகத்தில் என்ற நினைப்பை தூக்கி எறிந்து விடுங்கள். இந்த 2.5 வருடங்களுக்கு மட்டும். அதுக்கு பிறகு உங்கள் இஷ்டம். இந்த 2.5 வருடங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. பணிவாக போங்க, கனிவாக போங்க. வார்த்தைகளை கனிவான, அன்பான, தாழ்மையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நீங்கள் மேம்பட்டு விடுவீர்கள். ஏனெனில் புதனும் சனியும் நட்பு கிரகங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அப்போது சனி பகவான்கிட்ட இவர் நட்பு தானே புதன், அப்போ அடங்கி போனால் அவர் விட்டுருவார். அதிகாரமாக போனால் ஒரு தட்டு தட்டி உட்கார வச்சுருவார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களில் பிறந்த மீனராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய குணத்தை அடக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள், கண்ணியத்தை காப்பாற்றுங்கள், மரியாதையாக அடுத்து சாரி எனக்கு இல்லை பிறருக்கு, உங்களுடன் பழகுபவர்களுக்கு, மற்ற மனிதர்களுக்கு மரியாதை கொடுத்து பழகுங்கள், உதவி செய்யுங்கள், உதவி செய்து வாருங்கள், தர்மத்தை கடைபிடியுங்கள், கணவன் மனைவிக்குள் மரியாதைக்குள் நடந்து கொள்ளுங்கள். அனைவருமே மரியாதையை நடத்தி கொள்ளுங்கள். தங்களுடைய புத்திசாலித்தனத்தை மட்டும் எங்கும் காட்டி விடாதீர்கள், கண்டிப்பாக அடி கிடைக்கும். இது ஒன்று மட்டும் சொல்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மீனராசி அன்பர்கள். எனவே புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த ஜென்ம சனி என்று வருகின்ற சனி பகவானாகப்பட்டவர் தங்களை சோதனைக்குள்ளாக்கப் போகிறார் என்பதை மட்டும் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மீனராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.